Hello friends, king Kohli என்றைக்குமே வந்து கிங் கோலி தாங்க. ஸோ பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. மும்பை இந்தியன்ஸ்க்கும் ஆர்சிபிக்கும் இடையான மேட்ச் வந்து அடுத்து நடக்க போகுது. ஸோ ரெண்டு அணியுமே வந்து இப்போதைக்கு வந்து முக்கியமாக ஒரு வாழ்வா சாவாங்கிற ஒரு நிலமையில வந்து இருக்காங்க. ஏன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் இப்போதைக்கு மும்பை எட்டாவது இடத்துல இருக்காங்க, ஒன்பதாவது இடத்துல ஆர்சிபி இருக்காங்க. மும்பை வந்து நாலு கேம் விளாடி ஒன்றில் ஜெயிச்சிருக்காங்க. ஆர்சிபி அஞ்சு கேம் விளாடி ஒன்றில் ஜெயிச்சிருக்காங்க. மும்பையை விட ஆர்சிபி தான் இப்போ வந்து பரிதாபமான ஒரு நிலமையில வந்திருக்காங்க. ரன் ரேட்னு பார்த்தோன்னா R C B minus zero point eight four த்ரீல வந்து இருக்காங்க. மும்பை வந்து minus zero point seven zero ஃபோரில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து ரன் ரேட்லேயும் ஆர்சிபி வந்து கம்மியாக இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து அவங்க வந்து அஞ்சு கேமில் வந்து ஆர்சிபி வந்து ஆடிட்டாங்க, ஒன்றில் மட்டும் தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்போ வந்து இந்த வருஷம் வந்து ஆர்சிபிக்கு வந்து அவங்களுக்கு ஏற்ற வருஷம் மாதிரி வந்து போகலை அப்படின்னு தான் சொல்லணும். பட் வந்து டீம் ஒரு புறம் சொதப்பினாலும் இன்னொரு புறம் Virat Kohli தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா பல ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக செஞ்சுரி வந்து போட்டார், நல்ல ஃபார்மில் வந்திருக்காரு, ஆரஞ்சு கேப் ஹோல்டராக வந்திருக்காரு. அப்போ வந்து Virat Kohli இந்த மாதிரி வந்து ஃபார்மில் இருந்து டீமும் வந்து ஜெயிச்சாங்கன்னா அது ஃபேன்ஸ் வந்து டபுள் டபுள் ட்ரீட்டாக வந்து அமையும். பட் அதுதான் வந்து நடக்க மாட்டுது. இன்னொரு புறம் வந்து mumbai indians கேம்புக்கு வந்து Virat Kohli வந்து போயிருக்காரு. அதில் வந்து யங் வேகப்பந்து வீச்சாளர்கள்லாம் Virat Kohli க்கு வந்து பால் போட்டிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து மலிங்காவை பால் போட சொல்லி பால் போட சொல்லி அவருடைய யார்கர்ஸ் வந்து Virat Kohli வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காரு. மலிங்கா வந்து இப்போதைக்கு வந்து கோச்சாக வந்திருக்காரு. அவருக்கு அந்தளவுக்கு பவுலிங் டச்சு வந்து கைட் பண்ணுவாரே தவிர டச் இருக்காது. பட் மலிங்காவும் போடுறேன்னு சொல்லியிருக்காரு. மலிங்காவினுடைய அதிரடியான யார்கர்ஸில் அடுத்தடுத்து ஃபோர் சிக்ஸ்னு வந்து Virat Kohli வந்து பறக்க விட்டுருக்காரு. ஸோ வந்து திரும்ப கிங்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிங் அப்படிங்கிறத வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. பொதுவாக வந்து மலிங்கா வந்த மற்ற ஆட தெரியாத பேட்ஸ்மேன், டெக்னிக் இல்லாத பேட்ஸ்மேன் வேணால் திணறலாம். ஆனால் Virat Kohli மாதிரி ஒரு பேட்டர் வந்து பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. அதை தான் வந்து வலைப்பயிற்சியில் Virat Kohli வந்து பண்ணியிருக்காரு. நன்றி.